நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது Sheep and Goat Sales and Buy YouTube channel. நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ லாஸ்ட் வீக் கூடூர் சந்தையில் எடுத்தது. லாஸ்ட் வீக் விலை நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதலாக இருந்ததுன்னு தான் சொல்ல முடியும். லாஸ்ட் வீக் மட்டுமல்ல, பக்ரீத்துக்கு அடுத்து ஒரு வாரமும் இப்படி தான் இருக்குது. பக்ரீத்துக்கு சேல்ஸ் பண்ணவங்க எல்லாமே தொடர்ந்து இப்போ குட்டிகளை எடுத்துகிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்குதுன்னு சொல்ல முடியும். எப்போ குறையுன்றது கரெக்டாக சொல்ல முடியாது. முன்னால் போனால் கடிக்கும், பின்னால் வந்தால் உதைக்குன்ற மாதிரி தான் இந்த தொழில். சரி, விலை குறையட்டும், லேட்டாக எடுத்துக்கலாம்னு சொன்னால் மழைக்காலங்கள் ஏதாவது நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முன்னாடியே எடுத்து அடாப்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் முன்னாடியே எடுத்துடுறாங்க. ஸோ அதனால் கூட விலை கூடுதலாக இருக்கலாம். பொதுவான கருத்தை பார்த்தோம். சரி வாங்க, இந்த வாரம் எடுத்த ஒரு சில குட்டிகளோட விலை நிலவரங்களை பார்க்கலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஒரிஜினல் ஓங்கோல் தெலுங்கானா ஹைப்ரிட் குட்டிகள் தான். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 18-19 கிலோ இருக்கும். ஜோடி 17,500க்கு வாங்கியிருக்காங்க.
கீழே இருக்கிற குட்டி வரைக்கும் எடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் நாங்கள் அங்கே பார்த்துட்டு தான் வந்தோம். மேயும்போது பார்த்து நல்லா தான் இருந்தது குட்டிங்க. ஒன்றும் பிரச்சனை.
ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు యావరేజ్గా 18-19 కిలోలు రావచ్చు. జత 17,500 ఎత్తినారు వీటిని. நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகளை ஜோடி 15,800ன்னு எடுத்தோம். முதல்லேருந்து வந்த நண்பருக்காக நம்ம எடுத்து கொடுத்த குட்டிகள் தான் இது. மொத்தம் 86 குட்டி எடுத்தோம் ஏறக்குறைய. அதில் ஃபஸ்ட்டு எடுத்த பேட்ச் தான் இது. மொத்தம் 44 குட்டி, ஜோடி 15,800ன்னு சொல்லி எடுத்தோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 19 கிலோ வந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு எடுத்த பேட்ச் பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பேட்ச் 15,800. அடுத்து ஒரு 32 குட்டி எடுத்தோம், அது வந்து 16,000. அதுக்கப்புறம் ஒரு 10 குட்டி எடுத்தோம், அது 16,500. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 19 கிலோ வந்ததுன்னு சொல்கிறாப்புல. எந்த குட்டியுமே 15 கிலோவுக்கு கீழே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ఫ్రెండ్స్, ఇవి మనం 15,800కి ఎత్తినాం. మొత్తం 44 పిల్లలు, యావరేజ్గా 19 కిలోలు ఉన్నాయని చెప్పినారు.
நான் ஏற்கனவே சொன்னது தான், இந்த மாதிரி பெரிய சைஸ் குட்டிகளை எடுக்கும்போது நீங்கள் 100 நாள் வளர்க்க வேண்டியதில்லை. 60 நாள் 70 நாள்லேயே வந்து இது 30 கிலோவுக்கு மேலே வந்துடும், நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு ஒரு 2 மாதம் ஃபீடு செலவு மிச்சம். நம்ம Ddcattlefeed மாதிரி ஹை ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய ஃபீடை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கூடுதலாகவே நமக்கு வந்து வெயிட் கெயின் வரும்.
27, 28,
28, 28, 29, 29, 29,
30 போட்டு டோரை போட்டிருங்க. அங்கிட்டு போங்க பின்னாடி.
30 ஏசை.
பக்ரீத்துக்கு எடுக்கிறவங்க இந்த மாதிரி குட்டிகளை எடுத்து ஒரு சில குட்டிகளை நம்ம கறி குட்டிகளாக கழிச்சிட்டு மீதி இருக்கிற குட்டிகளை நம்ம வளர்த்தோம்னு சொன்னால் ஹெவி சைஸ் வர்றது மட்டும் இல்லாமல் தோரணையுமே நல்லா வரும்.
போட்டுங்க.
இப்போ கணக்கு இதில் எவ்வளோ இருக்குன்னு கணக்கு போட்டு.
2, 33, 33,
இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் முன்னாடி ஒரு கேபின் பின்னாடி ஒரு கேபின் சொல்லிட்டு ஒரு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. முன்னாடி இருக்கிறதுக்கு சைடில் டோரு, பேலன்ஸ் இருக்கிறது பின்னாடி ஏற்றுறோம், பின்னாடி ஏற்றுறதுக்கு பின்னாடி டோரு. இப்போ முன்னாடி ஏற்றிட்டு அப்புறம் பின்னாடி டோரில் ஏற்றிட்டு இருக்கிறோம்.
35, 35, 35, 35, 35, 35, 36, 36.
இந்த மாதிரி ஏற்றும் போது நம்ம ரெண்டு விஷயம் கவனிக்கணும். அவங்க வண்டியிலேருந்து நம்ம வண்டிக்கு கரெக்டாக கொண்டு வர்றாங்களான்றது கவனிக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அவங்க பெரிய குட்டியை வந்து நிப்பாட்டிட்டு சின்ன குட்டியை மாற்றி போட்டுருவாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. அது எல்லாருமே அப்படி செய்வாங்கன்னு சொல்லலை நான், ஒரு சிலர் அப்படி செய்கிறாங்க. அதுக்கப்புறம் எண்றது கரெக்டாக எண்ணணும். நம்மளுக்கும் அவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் வந்துச்சுன்னா அப்புறம் உள்ளே போயிட்டு நம்ம எண்றது ரொம்ப கஷ்டம். எல்லாத்தையும் கலைச்சி ஒவ்வொன்றா நம்ம தள்ளிட்டு எண்ணணும். அது கொஞ்சம் சிரமமான வேலை. ఫ్రెండ్స్, ఈ మరి పెద్ద పిల్లలు మనం ఎత్తి సాగేటప్పుడు మనం 100 దినాలు ఫుల్గా సాకాల్సినది 60 దినాలు 70 దినాల్లోనే ఈ వెయిట్ వచ్చేస్తాయి కాబట్టి మనకు ఒక నెల ఫీడు మనకు మిచ్చం అవుతుంది.
ఏది ఇదా?
తెలంగాణ పిల్ల చెప్తే ఏమే తప్పే ఉందో వస్తువా?
సరే చెప్పు, ఇంతవరకు చెప్పు.
చెప్తున్నా కానీ.
పెద్ద పిల్లలు 10 పిల్లలు ఇచ్చేసినావు.
ఐదు సంగతి అయిపోయింది, తీసి.
అయిపోయింది. ఇప్పుడు ఉండేటి వరకు రేటు చెప్పు.
ఉండిందే. 19,000.
పిల్లలు మనం ఎందుకు కొర చెప్పేది?
సరుకు ఏంది, సరుకు ఎట్టుందండి? ఇంత మాత్రం సరుకు ఎప్పుడు నేను వేసుకురాలా? నేను ఇక్కడ సన్నపాటు పిల్ల వేసుకొస్తా.
వాళ్ళు కూర అమ్ముకునే వాళ్ళకి జాడలు ఎందుకు వాళ్ళకి?
కూర కమ్ముకునే పిల్ల తేలు రా వస్తేనే కదా వాళ్ళు అమ్మేది.
நண்பர்களே, நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டிகள் மொத்தம் 32 ஜோடி 16,000 ரூபான்னு சொல்லி எடுத்தோம். எல்லாமே நீட்டு போக்கு உயரம் இருக்கக்கூடிய குட்டிகள், நல்ல வெயிட் கெயின் வரக்கூடிய தோரணையான குட்டிகள். பக்ரீத்துக்கெல்லாம் வளர்க்கும்போது இந்த குட்டிகள் நல்ல தோரணையோடு வரும். இதுவுமே மதுரையிலேருந்து வந்த நண்பருக்காக எடுத்து கொடுத்த குட்டிகள் தான். நம்ம எடுத்து கொடுத்த குட்டிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா தோரணையான நல்ல பளிச்சுன்னு கலர் இருக்கக்கூடிய குட்டிகளை தான் நம்ம பொதுவாக எடுத்து கொடுக்குறோம். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు మొత్తం 32 జత 16,000 అని చెప్పి మనం ఎత్తిచ్చినాము. అన్నీ 20 కిలోల దగ్గర యావరేజ్ ఉండేటివి. టోటల్గా మనం ముందు ఎత్తినట్టు ఇప్పుడు ఎత్తినట్టు అన్నీ చేరి యావరేజ్గా 19 కిలోలు ఉన్నాయని చెప్పినారు. இப்போ அந்த குட்டிகளை தான் நம்ம வண்டியில் ஏற்றிட்டு இருக்கிறோம். பொதுவாக இந்த மாதிரி நம்ம ரெண்டாவது பேட்ச் ஏற்றுறோன்னா, அதாவது ஃபஸ்ட்டில் ஒரு பேட்ச் வண்டியில் ஏற்றி வச்சுருக்கிறோம், ரெண்டாவது பேட்ச் ஏற்றுறோன்னு சொன்னால் ஃபஸ்ட்டில் ஏற்றிருக்கிற பேட்சுக்கு பெயிண்ட் போடலன்னா கூட ரெண்டாவது ஏற்றுற பேட்சுக்கு பெயிண்ட்டு போட்டு ஏற்றுறது நல்லது. ஏன்னா எண்ணிக்கையில் ஏதாவது மிஸ்டேக் ஆச்சுன்னா கூட நம்ம எண்ணிக்கலாம்.
1 23, 22నా? 23 దీంతో 25 పాటు కిలో விட்டுருவோம். 23 కదా? 24,
ఉండు, இன்னொன்று போட்டோம். 25 అంటే వేసేసే కింద మిగతా కింద.
25,
ఎలా పెయింట్ పోటుకుదా పాతుங்க సార్. ఇంత ఇది
25, 26,
26.
26, 27, 28, 28, 29, 30, 30.
32 தான் சொன்னேன்.
நண்பர்களை, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மொத்தம் 10 குட்டி. ஆவரேஜாக 25 கிலோ எடை வந்து தான் வெயிட்டு போட்டு பார்த்துட்டு சொன்னாங்க. ஜோடி வந்து 16,500ன்னு சொல்லி எடுத்தோம். ఫ్రెండ్స్, మనం ఇప్పుడు చూస్తూ ఉండేటి జత 16,500 ఎత్తినాము. ఆవరేజ్గా 25 కిలోలు వచ్చినాయంట. ఎడేసి చూసి మనకి ఇన్ఫామ్ చేసినారు.
ఎంత అబ్బా ఎత్తింది ఇది మనం? నువ్వు చెప్పునా ఎంతనా ఎత్తింది ఇది?
18,000 రూపాయలు పిల్ల.
18 ఉన్నాయి. ఇప్పుడు ఎంత ఇచ్చినావా?
16.5.
16.5. ఎన్ని పిల్లలా?
10 పిల్లలు.
ఎన్ని కిలో మాంసం అవుతాయి నీ లెక్కకి?
13 వస్తాయినా?
13.
13. యావరేజ్కి 13 వస్తాయా ఏదైనా అన్ని?
యావరేజ్ 13 వస్తాయి.
26 కిలో లైవ్ వెయిట్ చెప్తావు.
ஒரு கிலோ லைவ் வெயிட்டு கூட சொல்லியிருக்காரு. இது 25 கிலோ வந்ததுன்னு சொன்னாங்க. இவர் கணக்குப்படி 26 கிலோ வரணும். 50% மீட்டுன்னு எடுத்துக்கிட்டால் கூட 26 கிலோ சொல்கிறாரு. ஒரு கிலோ கூடுதலாக சொல்லியிருக்காரு. ஏறக்குறைய அவர் சொன்ன மாதிரி இந்த குட்டிகள் எடை வந்தது. இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும், எடை நல்லாவே வரும்.